கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம்
நீதிமொழிகள் 12:22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம்.
அல்லேலூயா. இங்கே கர்த்தருக்கு எது அருவருப்பா? பொய் உதடுகள்.
கர்த்தருக்கு யாரு பிரியமா? உண்மையாக நடக்கிறவர்கள்.
ஏனென்றால் நம் ஆண்டவர் உண்மையுள்ளவர், பொய்யுரையாத தேவன். அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகளை உண்மையாக இருக்க அவர் விரும்புகிறார். கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவன் அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன்னு சொல்றார். நீ மரண பரியந்தம் உண்மையாரு, அப்போது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்றார். அவர் உண்மை. ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு தேடுகிறதுல உண்மை, ஆண்டவருக்கு கொடுக்கறதுல உண்மை, ஆண்டவரை பற்றி அறிவிக்கிறதுல, ஆண்டவருடைய எல்லா காரியங்களையும் நாம் உண்மையா இருக்கிறோம். தானியேலை குற்றப்படுத்தும்படி என்னென்னமோ முகாந்திரம் தேடுறாங்க, ஒரு முகாந்திரமும் கிடைக்கல. காரணம், தானியேல் உண்மையுள்ளவன். ஆகவேதான் தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்றார். காரணம், தானியேல் உண்மையுள்ளவனாக இருந்தார். ஆகவே நாமும் ஆண்டவருக்கு நாம மிகவும் பிரியமானவனாக இருக்கணும்னு சொன்னா, அந்த சாட்சி சொல்லணும்னு சொன்னா தானியேலை போல நாம் உண்மையா இருக்கணும். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான்னு சொல்லி பார்க்க. ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு உண்மையா இருப்போம். இப்படி உண்மையா இருக்கும்போது அவர் நம்மையும் குறித்து நீ மிகவும் பிரியமானவன் சொல்லி சாட்சி சொல்ல ஏதுவாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இதுவரைக்கும் நாம் உண்மையா இல்லாத இருந்தாலும் இனிமே செய்தி கேட்கிற காணுகிற இந்த நாள்ல இருந்து நாம் உண்மையா இருக்க பிரயாசப்படுவோம், முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தையா நன்றி. உமக்கு என்ன பிரியன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்ப்பா. உண்மையா நடக்கிறவர்கள் உமக்கு பிரியன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே நாங்கள் உண்மையா நடந்து உம்முடைய பிரியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வது இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.